இதயம் காக்கும் 8. சரியான கொழுப்பை தேர்ந்தெடுங்கள். அவகோடா, நட்ஸ் சாப்பிடலாம். அவை ஆரோக்கியமான கொழுப்புகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள், நிறைவுற்ற மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் உள்ளிட்ட ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை உட்கொள்வதை குறைக்கவும் அல்லது தவிர்க்கவும். பழங்கள், காய்கறிகளை சேருங்கள். பழங்கள், காய்கறிகளில் இதயத்தை பாதுகாக்க உதவும் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பைட்டோகெமிக்கல்கள் உள்ளன. எனவே தினமும் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ளவும். முழு தானியங்களை தேர்ந்தெடுங்கள். நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த முழு தானிய உணவுகள் இதய ஆரோக்கியத்திற்கு உதவும். சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களுக்கு மாற்றாக ஓட்ஸ், பழுப்பு அரிசி, பாஸ்தா போன்ற முழு தானியங்களை சேர்க்கவும். உடல் எடையை பராமரியுங்கள். உடல் எடையை கட்டுக்குள் வையுங்கள். இது கொழுப்பின் அளவை மேம்படுத்தும். இரத்த அழுத்தத்தையும் வீக்கத்தையும் குறைக்கும். நட்ஸ், வேர்க்கடலை சாப்பிடுங்கள். பாதாம், முந்திரி, வால்நட்ஸ் மற்றும் வேர்க்கடலை இதயத்தை பாதுகாக்க துணை புரிபவை. அவற்றில் நார்ச்சத்து, பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ உள்ளன. உப்பை குறையுங்கள். உணவில் அதிக உப்பு சேர்த்து கொள்வது இரத்த அழுத்த அளவை அதிகரிக்கும். இதய நோய் அபாயத்தை ஏற்படுத்தும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பதன் மூலம் உப்பு கொள்ளலை கட்டுப்படுத்துங்கள். சுறுசுறுப்பாக இருங்கள். மாரடைப்பு அபாயத்தை 1/3 பங்கு குறைக்க தினமும் குறைந்தது 30-40 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய இலக்கு நிர்ணயிங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். மது, புகைப்பழக்கத்தை தவிர்த்திடுங்கள். மதுவும் புகைப்பழக்கமும் இதயத்துக்கு எதிரிகள். அவற்றை தவிர்ப்பது அவசியமானது. இந்த 8ஐயும் நாம் பின்பற்றினால் இதயம் நன்றாக காக்கப்படும். செய்வோமா?
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.